வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை 2025 ஜூன் 12 வியாழக்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வங்கக்கடலில் நாம் முன்பே அறிவித்ததை இன்றைக்கு முறைப்படி இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் அறிவித்திருக்கிறது. நாம சொல்லியிருந்தோம் ரெண்டு நிகழ்வு இருக்கிறது, ஒன்று ஆந்திர கரையோரத்தில், இன்னொன்று ஒடிசா கரையோரத்தில் என்று சொல்லியிருந்தோம். ஒடிசா மற்றும் வடக்கு ஆந்திர கரையோரம் இருப்பதை தனியாக ஒன்றும், ஆந்திர பிரதேசம் நுழைந்து தென்னிந்திய நிலப்பகுதிகளில் வளிமண்டல சுழற்சியாக தற்பொழுது மேற்கு நோக்கி நகரத் தொடங்கியிருக்கூடிய நிகழ்வாகவும் தனியாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நாம் முன்பே அறிவித்திருந்ததை நினைவு கூர்கிறேன். இதன் காரணமாக தென்மேற்கு பருவமழை கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, கோவாவிலே தீவிரமடைந்திருக்கிறது. அதே போல தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கர்நாடகாவின் உள்பகுதி, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா மற்றும் ஒடிசா பகுதியெல்லாம் தீவிரமடைந்திருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வடமேற்கு வெப்ப நீராவி குவிதல் மற்றும் மேற்கு காற்று, தெற்கு காற்று எல்லாம் இணைவது என்பது டெல்டா மாவட்டங்களின் தெற்கு பகுதி மற்றும் புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட உள்பகுதிகள், மேலும் கடலூருக்கு வடக்கே இருக்கக்கூடிய அனைத்து வட உள் மாவட்டங்கள் மற்றும் வடகடலோர மாவட்டங்கள்ல நல்ல மழைப்பொழிவிற்கு சாதகம். இன்றைக்கு இந்த மாலை நேரத்தில் பொழிகிற மழை தான். இன்றைக்கு பெரிதா இரவுல இருக்காது. காரணம், குளிர்ந்து விட்டது நிலப்பகுதி. தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்திருக்கிற காரணத்தினாலே இப்பொழுது இருக்கக்கூடிய வெப்பத்தால் மழைப்பொழிவு ஆங்காங்கே பொழிகிறது. முன்னிறை போல இந்த மழைப்பொழிவு நின்றுவிடும். அதுக்கு பிறகு அதிகாலை வரை ஆங்காங்கே தூறல் நனைக்கும் மழைப்பொழிவு இருக்கும், இவ்வளவுதான். ஆனால் நாளை தென்மேற்கு பருவமழை இன்றைய விட கொஞ்சம் தீவிரம் கூடும். காற்று குவிதல் என்பது, அதாவது உள்ளே நுழையக்கூடிய அந்த தாழ்வு சுழற்சி, கீழடுக்கு சுழற்சியானது கொஞ்சம் பரந்த வடிவில் வந்து வட உள் மாவட்டங்கள், வடகடலோர பகுதிகளுக்கு நாளை மாலை கொஞ்சம் கூடுதல் பரப்புல மழைப்பொழிவை கொடுக்கும். அது குறிப்பாக டெல்டாவிற்கும் வாய்ப்பு இருக்கு. ஆனா நாளை மறுநாள் டெல்டாவிற்கு உறுதியா இருக்கு. சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை மழை பெரிதா இருக்காது, கவலைப்படாதீங்க. ஞாயிறு திங்கள் நிறைய சுப நிகழ்வுகள் இருக்கிறது, கவலைப்பட வேண்டாம். சனிக்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை ரெண்டு நாளும் மழை இருக்கு, கொஞ்சம் கூடுதல் பரப்புல. அதை நம்ம சொன்னது 13, 14, 13, 14 இரண்டு தேதிகளில் வரக்கூடிய 2 நாளும் வெள்ளி சனி 2 நாளும் தமிழ்நாட்டில் கொஞ்சம் கூடுதல் பரப்புல மழை இருக்கு. வெப்பச்சலன இடிமழைப்பொழிவு, காற்று சுழற்சியுடன் இணைந்த மழைப்பொழிவு, தென்மேற்கு பருவமழையுடன் இணைந்த மழைப்பொழிவு எல்லாமே. வெப்பச்சலன மழைப்பொழிவு என்பது இடிமின்னல் இருக்கும். தென்மேற்கு பருவமழையுடன் இணைந்த மழைப்பொழிவு என்பது மேகமூட்டம், குளிர்ச்சியான சீதோஷ நிலை, தூறல், நனைக்கும் மழைகள் இருக்கும். இதுதான் ஆந்திர எல்லையோரத்தில் பொழிவது காற்று சுழற்சியுடன் தென்மேற்கு பருவமழை வெப்பச்சலனம் இணைந்த மழை ஆந்திர எல்லையோரத்தில் பொழிவது. நாளை கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, கடலூர், புதுச்சேரி. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர்ல 10 சென்டிமீட்டர், புதுச்சேரியில் 8, 7 சென்டிமீட்டர் அடுத்தடுத்த அருகருகே நிறைய இடங்கள்ல மழை. அதே போல சிவகங்கை மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம் இங்கெல்லாம் நல்ல மழை, மணமேல்குடி எல்லாம். இப்படி நாளை வட உள் மாவட்டங்கள், வட கடலோர மாவட்டங்கள் நல்ல மழை தெரிகிறது. அதே நேரத்தில் தென்மேற்கு பருவமழையும் நீலகிரி, வால்பாறையில நல்ல மழை தெரிகிறது. நான் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்குங்க. தென்மேற்கு பருவமழையை பொறுத்த வரைக்கும் மாத இறுதி வரை இருக்கும். இதுல நாளையும் நாளை மறுநாளும் வெப்பசலன மழைப்பொழிவு, காற்று சுழற்சி மழைப்பொழிவு கடலோரத்துல கொஞ்சம் வந்து நல்லா எட்டும். அதாவது 13, 14ஆம் தேதி டெல்டாவிற்கு 14ஆம் தேதி சனிக்கிழமை மழை இருக்கு, நல்ல மழை இருக்கு சனிக்கிழமை. ஆனால் ஒதுக்கி ஒதுக்கி குறைவான பரப்புல தான் கொடுக்கும். ஆனால் பெய்யும் இடத்துல வலுத்த மழை இருக்கும் சனிக்கிழமை. இப்ப வெள்ளிக்கிழமை வடகடலோர வட உள் மாவட்டங்கள், அதே நேரத்தில் தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே தூறல். சனிக்கிழமை வடகடலோரம் வட உள் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்ல தென்மேற்கு பருவமழை ஆங்காங்கே ஆங்காங்கே அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை இருக்கும், தூறல் சாரலாக. சரி, ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து தென்மேற்கு பருவமழை தீவிரம். தமிழ்நாட்டின் வங்க கடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் பெய்யும் மழை வந்து தீவிரம் குறைந்திருக்கும். அதே நேரத்தில் வெயில் இருக்காது. வெயில்னா வெயில் இருந்தாலும் சுடாத வெயில், இதமான வெப்பம். மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்று மேகத்தை கொண்டு வரும். கேரள, கர்நாடகாவில் பெய்யக்கூடிய மழை, காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்யக்கூடிய மழை அணைகளை நிரப்பும். நீலகிரி, வால்பாறை பகுதிகளில் தொடர்ந்து மழை இருந்து கொண்டே இருக்கும். வரக்கூடிய 14 தேதியிலிருந்து 15, 16 ஞாயிறு, திங்கள், செவ்வாயில நல்ல மழை மேற்கு தொடர்ச்சி மலை. அதனால ஞாயிற்றுக்கிழமைக்கு மேல் டெல்டாவிலே மழை தீவிரம் குறைந்திருக்கும், வங்கக்கடலோரம் தீவிரம் குறைந்திருக்கும். ஆனால் மேற்கிலிருந்து வரக்கூடிய சாரல் தூறல் நனைக்கும் மழைப்பொழிவு ஆங்காங்கே இருக்குமே தவிர ஒரு இதமான வானிலை, குளிர்ந்த வானிலை, அங்கொன்றும் இங்கொன்றுமாக தூறல் வரக்கூடிய வானிலை வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை எல்லாம் இருக்கும்.
மழையை பொறுத்த வரைக்கும் நாளை நாளை மறுநாள் தான் பெரும் பரவலாக இருக்கும். ஆனால் ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், காற்று பகுதிகள், கணவாய் பகுதிகள், அதாவது மைசூரிலிருந்து வரக்கூடிய காற்று பகுதி கிருஷ்ணகிரி, தருமபுரி வரைக்கும், திருவண்ணாமலை கூட கொடுக்கலாம், செங்கம் வரைக்கும். அடுத்தபடியாக நீலகிரியிலிருந்து வரக்கூடியது ஈரோடு மாவட்டத்திற்கும், மேட்டூர், கொளத்தூர், அப்படியே பார்த்தீங்கன்னா நாமக்கலுக்கும், அதே போல பாலக்காட்டு கணவாயிலிருந்து வரக்கூடியது திருச்சி மாவட்டம் மணப்பாறை வரைக்கும், அதே போல கொடைக்கானலிலிருந்து வரக்கூடிய மதுரை வரைக்கும், தேனிலிருந்து வருவது மதுரை மற்றும் பேரையூர், திருமங்கலம் போன்ற பகுதிகளுக்கும், அதே போல தென்காசி மாவட்டத்தில் வரக்கூடிய செங்கோட்டை மற்றும் குற்றாலத்திலிருந்து வருவது கயத்தாறு மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்தோட திருநெல்வேலி, பாளையங்கோட்டை உள்ளிட்ட சாரல் தூறலுக்கும், அதே போல கன்னியாகுமரியிலிருந்து வருவது ராதாபுரம் வரைக்கும் சாரல் தூறலை கொடுக்கும். இப்போ நாளை ஒரு நாளையும் நாளை மறுநாள் வெள்ளி சனி 2 நாள் தான் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருக்கும். வெள்ளி வடகடலோரம் மட்டும், வட உள் மாவட்டங்கள் வடகடலோரம், சனி வடகடலோரம் வட உள் மாவட்டங்கள், டெல்டா மற்றும் பெரும்பாலான மாவட்டங்கள், ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மட்டும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். சரி, அடுத்தது இந்த காற்று சுழற்சி, அதாவது இப்போ ஆந்திர பிரதேசத்தில் உள்ள போகிற சுழற்சி வந்து 18ஆம் தேதி வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். இதுக்கு தென்மேற்கு பருவமழையாக அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகள் மேற்கு தொடர்ச்சி மலை சாரல் மழையாக வருங்க. தினம் சாரல் கொடுத்துட்டே இருக்காது. ஒவ்வொரு நாள் ஒரு ஏறி இறங்கி ஏறி இறங்கி கூடுதல் குறைவாகவும் சாரலாகவும் தூறலாகவும் நனைக்கும் மழையாகவும் மிதமான மழையாகவும் சற்று கனமழையாகவும் எல்லாமே உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி, பெரிய நெகமம் எல்லாமே அங்கங்கே அங்கங்கே மழைப்பொழிவு கொடுக்கும். கோயம்புத்தூர் மாநகருக்கு தூறல் நனைக்கும் மழை இதெல்லாம் கொடுத்துட்டே இருக்கும். இப்படி இருந்துகிட்டே இருக்கும். 14ஆம் தேதியிலேருந்து 20ஆம் தேதி வாக்கில் ஒடிசா கடலோரம் உருவாகக்கூடிய அடுத்த சிஸ்டமும் தொடர்ந்து தென்மேற்கு பருவமழையை தீவிரப்படுத்தியிருக்கும். அது இப்போ இருக்குல்ல, இப்போ சிஸ்டம் அது ஒடிசா கடலோரத்தில் தீவிரமடைந்து உள்ளே போகும். அது எங்கே போகும்னு பார்த்தீங்கன்னா பீகார், ஜார்க்கண்டு, உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் வழியாக டெல்லி மற்றும் அதற்கு தெற்கே இருக்கக்கூடிய ராஜஸ்தான் பகுதியை நோக்கி போகும். அது அங்கே போய் பாகிஸ்தான் எல்லையோரம் வரைக்கும் மாத இறுதியில் பருவமழையை தொடங்கி தீவிரப்படுத்தும். அது இல்லாமல் மாத இறுதியில் மேலும் ஒரு நிகழ்வு உருவாகி தொடர்ந்து தென்மேற்கு பருவமழையை தீவிரமாக வச்சுட்டு இருக்கோம். ஆனால் ரொம்ப தீவிரமாக இருந்தால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்பில்லை. சீராக பெய்து கொண்டே இருக்கும். காற்று பகுதி கணவாய் பகுதிகளுக்கும் சீரான தூறல் சாரலாக வந்துட்டே இருக்கும். மழை இல்லை என்று சொல்வதற்கு இல்லை. சாரல் தூறல் இதமான வெப்பநிலை எல்லாமே இந்த மாத இறுதி வரை இருக்கும். நல்ல மழைன்னா நாளையும் நாளை மறுநாள் இருக்குது பெரும்பாலான மாவட்டங்களில். அதற்கு பிறகு தென்மேற்கு பருவமழை தான். இங்கே கிழக்கு பக்கம் வந்து டெல்டாவுக்கெல்லாம் இதமான வெப்பம், தூறல் சாரல் மட்டுமே. தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். வானிலை மாறுதலிருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்திருங்கள். நன்றி.